வணக்கம், Devaki Kannama Samayalல இன்னைக்கு pedi karunai kilangu வச்சு ஒரு காரக்குழம்பு பார்க்க போகிறோங்க. இந்த குழம்புக்கு ஒரு நல்ல சைடிஷ்னால் முட்டை ஆம்லேட், அப்பளம், புடலங்காய் கூட்டு, சவுச்சவ் கூட்டு, கோஸ் கூட்டு, இதெல்லாம் ரொம்ப காம்பினேஷன் செமையாக இருக்கும். இதை நம்ம செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வாணலை வச்சு சூடானது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். நல்லா எண்ணெய் சேர்த்தோம்னா தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெயில் சேர்த்து வச்சோம்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். நல்லா வாசமாக இருக்கும் சோம்பு சேர்த்திங்கன்னா. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் உளுத்தம்பருப்பு போடும் பொழுதே வெந்தயம்னு சொல்லிட்டேன், உளுத்தம்பருப்பு மறந்து மறதியாக சொல்லிட்டேன், அதை சரி பண்ணிக்கிங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு நல்ல ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் நம்ம இது கூட நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு பூண்டு நல்லா உரித்து பூண்டு சேர்த்துக்குங்க. இது ரொம்ப வாசனை கொடுக்கும், வாய்வும் தட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் பூண்டு சேர்க்குறது. நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி நான் நல்லா சேர்வு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி எப்படி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா தக்காளிலாம் நல்லா இது மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருணைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க கொஞ்சம் நேரம்.
இது மாதிரி ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிளகாத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா நல்லா பெரட்டி விட்ருங்க. பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு கரைச்சிக்கோங்க. எடுத்து ஊற வச்சு கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்புலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா ருசியாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் வந்து காரம், உப்பு, புளி இது இந்த மூணும் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்ப நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். வாங்க, நல்லா குழம்பு கொதிக்குது. நல்லா குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு. நீங்கள் புளிக்குழம்புன்னு சொல்லிக்கலாம், காரக்குழம்புன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். மதியானம் சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.